வணக்கம், என் பேர் சரவண, ராஜபாளையம். என் பேர் சரவண, ராஜபாளையம். ஆ, தமிழர் பண்பாடுங்கிறது ஒருவனுக்கு ஒருத்தி. ஆக்சுவலா இஸ்லாம் சட்டப்படி நாலு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஆ, இப்போ ஒரு டவுட் கேட்கறேன், இது பெண்களுக்கு ஏற்படுத்துகிற அநீதி தானே? கரெக்டு தானே?
சரி, சகோதரர் சரவணன் என்ன கேட்கிறாங்கன்னா, தமிழக சட்டத்துல ஒரு திருமணம் தான் பண்ணணும்னு இருக்குது, ஆனா நீங்க நாலு திருமணம் பண்ணிக்கிறீங்களே, இது பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பரவலா பெரும்பாலும் நாம அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை ஆண்கள் செய்தால் அது பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி என்று நாம புரிஞ்சிருக்கிறோம். பெண்களும் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல கொஞ்சம் டீப்பா ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இது. மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரிஞ்சா கூட இந்த அனுமதியை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நான்கு வரைக்கும் ஒரு ஆண் செய்து கொள்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதி ஏன் வழங்கப்பட்டது, எப்போ இதை நடைமுறைப்படுத்தணும், அந்த எந்த அந்த விஷயங்களை எல்லாம் நீங்க புரிந்து கொண்டால் இந்த கேள்வியே நமக்கு தேவைப்படாது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த கேள்வி பெரும்பாலும் முஸ்லிம்களை நோக்கி மட்டுமே வைக்கப்படுகிற கேள்வி. முஸ்லிம்கள் நாலு திருமணம் பண்ணிக்கலாம், ஒண்ணுக்கு மேல பண்ணிக்கலாம்னு இருக்குது, நீங்க பெண்களுக்கு துரோகம் பண்றீங்க என்று வைக்கப்படுகிறது. இந்த கேள்வி முஸ்லிம்களை நோக்கி மட்டும் வைக்கப்படுவதற்கு தகுதியான கேள்வி அல்ல. அனைத்து மதத்தவரை நோக்கியும் இந்த கேள்வி வைக்கப்படணும். ஏன் அப்படின்னு கேட்டா, மதங்களை ஆய்வுக்கு உட்படுத்தினால் இஸ்லாத்தை விட மற்ற மதங்களில் பலதார மணம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்துல கூட ஒரு லிமிட் தான், இஸ்லாத்துல எல்லை இருக்கிறது. நான்குக்கு மேல் திருமணம் செய்யக்கூடாதுன்னு ஒரு எல்லை இருக்குதுல்ல, இஸ்லாத்துல அப்படி இருக்குது. ஆனால் இந்து மதத்திலோ கிறிஸ்தவ மதத்திலோ நான்குக்கு மேல கெட்டக்கூடாதுன்னு லிமிட்டே கிடையாது. அன்லிமிட்டடா அனுமதி. நீங்க சொல்லுவீங்க இல்லையே, ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் எங்களுடைய கோட்பாடுன்னு. அதுல நீங்க வாயில வார்த்தைகளா பேசிக்கிறது, சும்மா சுலோகனா எழுதி வச்சுக்கிறது. உங்களுடைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்கா, உங்க மத புத்தகத்துல வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறதா, உங்களுடைய முன்மாதிரிகளாக இருக்கிறவர்கள் அதைத்தான் வலியுறுத்தினார்களா என்று சிந்தித்தால் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கோட்பாடு கிடையவே கிடையாது. குறிப்பா இந்து மதத்துல கிடையவே கிடையாது. இந்து மதத்துல எத்தனை ஆயிரம் திருமணங்களையும் செய்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. ராமருடைய தந்தை தசரத மகாராஜா, ராமருடைய தந்தை தசரத மகாராஜாவிற்கு எத்தனை துணைவிகள், எத்தனை மனைவிகள்? அறுபதாயிரம் மனைவிகள் இருந்ததாக புராணம் சொல்கிறது. இஸ்லாத்துல அதிகபட்சமா நாலு தான். அப்ப கேள்வி அங்கேயும் அவங்களும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துலதான் இருக்கிறாங்க. ஒண்ணு. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி இந்து மதத்துல நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். முருகர் கடவுளாகவே வணங்கப்படுகிற முருகரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய துணைவியினுடைய எண்ணிக்கை எத்தனை? நிறைய பட்டியல் போகலாம். அது போ ஒன்னு ரெண்டு சாம்பிளுக்கு போதும். கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கேயும் லிமிட் எல்லாம் கிடையாது, எல்லாம் அன்லிமிட்டெட் தான். அதுல வந்து தாவீது ராஜா என்பவரை பற்றிய ஒரு செய்தி பைபிளிலே இடம்பெறுகிறது. தாவீது ராஜாவுடைய துணைகளை பற்றி சொல்லும் பொழுது ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் இருந்ததாக பைபிள் பேசுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கணக்கே கிடையாது என்றுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்துல நாலுக்கு மேல கெட்டக்கூடாதுன்னு வரையறை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மற்ற போதனைகளை விட இஸ்லாம் வேறுபட்டு இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கேள்விக்குரிய பதிலை நாம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த அனுமதி, ஒண்ணுக்கு மேற்பட்ட அனுமதி கூட எதனால வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க சிந்திச்சா அதுக்கு சில நியாயமான காரணங்கள் இருக்கிறது. முதல்ல, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்து கொள்ளலாம், அனுமதி தான், செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. முஸ்லீமா இருந்தால் நாலு பிள்ளைய கல்யாணம் பண்ணணும் அப்படியெல்லாம் சில சட்டம் கிடையாது. சில பேர் அப்படி நினைச்சுக்கிறாங்க, சில பேர் அப்படி விமர்சனம் பண்றாங்க. பாத்தியா முஸ்லீமு அவன் இஷ்டத்துக்கு கெட்டிக்கிறான், அவனுக்கு அப்படி ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை மாத்தணும் வைக்கணும்னு. அப்படிப்பட்ட நிலவரம் முஸ்லீம்களிடத்துல இல்லவும் இல்ல, இஸ்லாமும் அதை ஒரு கட்டாயமா சொல்லவும் இல்லை. கல்யாணம் பண்ணித்தான், ரெண்டு கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும், மூணு கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு quran ல எந்த வசனமும் கிடையாது. தேவைப்படுகிற நேரத்தில் ஒரு மனிதர் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்திற்கு செய்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எதனால் அனுமதி? இயற்கையில சில மனிதர்களுக்கு ஒரு மனைவியை விட அதிகப்படியான தேவை இருக்கும். சில பெண்கள் அவருடைய தேவையை பூர்த்தி செய்கிற வகையில சில பெண்கள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு மனைவி இருப்பா, ஆனால் ஒரு ஆணுக்கு இருக்கிற அவனுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்கிற வகையில ஒரு பெண் இல்லாவிட்டால், உடல்நல கோளாறினாலோ அல்லது வேறு வகையினாலோ அல்லது இல்லறத்தில் ஈடுபாடு இல்லாத காரணத்தினாலேயோ இவனுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்கிற நிலையில் இவனுடைய மனைவி இல்லை என்றால் அப்ப இவன் என்ன செய்வான்? தப்பான வழியை தேர்ந்தெடுக்கிறதா? மனைவின்னு ஒருத்தியை வச்சுக்கிட்டு வேற வேற வகையில தன்னுடைய இன்பத்தை தீர்த்துக் கொள்வதா? அல்லது அபிஷியலா உலகத்திற்கு அறிவித்து கண்ணியமான முறையில் இன்னொரு பெண்ணை மணம் செய்து கொள்வதா? ஒரு தேவைன்னு வரும் பொழுது அப்ப நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க. அப்ப கூட இஸ்லாம் சொல்லுது, ரெண்டாவது திருமணம் செய்து விட்டால் இரண்டு பெண்களையும் சமமாக பாவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட அதிகாரம் யாருக்கு இருக்குதோ, ஆற்றல் யாருக்கு இருக்குதோ அவங்க மட்டும் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும். ரெண்டாவது கல்யாணம் பண்ண அனுமதின்னு பாக்குறதையெல்லாம் கட்டிக்க முடியாது.
உனக்கு ரெண்டு பேரையும் சமமா நடத்தணும். அந்த பெண்ணோடு பத்து நாட்கள் வாழ்க்கை நடத்துகிறாய் என்றால் இந்த பெண்ணோடு பத்து நாட்கள் வாழ்க்கை நடத்த வேண்டும். அந்த பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவுக்கு கொடுக்கிறாய் என்றால் இந்த பெண்ணுக்கும் பத்தாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவிற்கு கொடுக்க வேண்டும். அப்படி இரண்டு பேரையும் சமமாக பாதிக்கிற ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவர் மட்டும்தான் செய்யணும். இல்ல அவருக்கு அப்படிப்பட்ட ஆற்றல் இல்ல, பொருளாதாரத்தை கொடுக்க முடியாது அல்லது நாட்களை சமமாக ஒதுக்க முடியாது என்றால் அவர் இரண்டாவது திருமணத்தை செய்யக்கூடாது. அப்படியே quran கட்டளை இடுகிறது. எந்த வசனத்தில ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை செய்து கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலேயே இறைவன் சொல்லுகிறான், நீதம் செலுத்த முடியாது என்று நீங்கள் பயந்தால் நீங்கள் ஒன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், ஒண்ணுக்கு மேல போகாத என்று சொல்லப்பட்டுருச்சு. இந்த கட்டளை எங்களுக்கு இருக்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு நீங்க சமூகத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய நாட்டை பொறுத்தவரை புள்ளி விவர கணக்குப்படி நான் சொல்லுகிறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்தவர்களில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ஆக குறைவு. கேட்கறதுக்கு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், முஸ்லீம் தானே செய்யறாங்க, மத்தவங்க செய்யறதே இல்லையே நீங்க நினைப்பீங்க. நடப்பு நிலவரம் அதுவே இல்லை. இது மேடையில பேசி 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 அந்த எண்ணத்தை உண்டாக்கிட்டாங்க. முஸ்லீம்களுக்கு இந்த கட்டுப்பாடுலாம் இருக்கிற காரணத்தினால வேணாம்பா, ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணுனா ரெண்டையும் சமமா வச்சு பாதிக்கணும், நம்மளால அது முடியாது, ரெண்டாவது திருமணமே வேண்டான்னு முடிவெடுத்துறாங்க. முஸ்லிம் அல்லாத மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு எல்லைகள் கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்படாத காரணத்தினால் அவர்களிடத்திலே இந்த திருமணத்தின் எண்ணிக்கை அதிகம் இருப்பதாக அரசாங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்கள் சொல்கிறது. நீங்க பிரபலமான பல தலைவர்களை கூட இதற்கு நீங்க உதாரணமா எடுக்கலாம். தமிழகத்துல முன்னாள் முதலமைச்சராக இருந்தாங்க கருணாநிதி. நான் அரசியலுக்காக வேண்டி இதை சொல்றதை யாரும் நினைச்சுக்காதீங்க, சில அரசியல் கட்சிக்காரங்க கூட வந்திருப்பீங்க. அரசியலாக நான் இதை பேசல, ஒரு சமூக பார்வையில நீங்க பாருங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாரு, கூட வந்துட்டு மறுநாள் பத்திரிகை செய்தி வருகிறது, இன்றைக்கு கலைஞர் அவர்கள் தன்னுடைய மனைவியார் ராஜாத்தி அம்மாளோடு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அடுத்த நாள் இன்னொரு நிகழ்ச்சிக்கு வர்றாரு, அடுத்து ஒரு செய்தி வருகிறது, இன்றைக்கு தன்னுடைய துணைவியார் தயாளு அம்மாளோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஒரு நாள் மனைவியோடு வர்றாரு, இன்னொரு நாள் துணைவியோடு வர்றாரு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசங்கிற? துணைவின்னு சொன்னோம்னா மனைவி இல்லாம ஆயிடுவாளா? மனைவினாலும் மனைவிதான், துணைவினாலும் மனைவிதான். வார்த்தை விளையாட்டு தான் இருக்கிறதே தவிர மேட்ரு ஒண்ணுதான். லேபிள மட்டும் மாத்தியாச்சு. இது சுத்தமான பால் அப்படின்னு ஸ்டிக்கர் எழுதி ஒட்டி வச்சாச்சுன்னா கல்லு பாலாயிருமா? கல்லு கல்லு தானே. இப்ப மனைவிய துணைவின்னு மாத்த, அது வார்த்தையில தப்பிச்சுக்கிட்டு போறாங்க, அவ்வளவுதான். ராம்விலாஸ் பாஸ்வான் முன்னாள் மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார். அவருடைய நிலவரம் என்ன? ரெண்டு மனைவி தான் அவருக்கு. அவர் என்ன முஸ்லீமா இஸ்லாமிய சட்டப்படியா செஞ்சாரு? அவர் பிரபலமான ஆட்களை நான் சொல்கிறேன். தமிழகத்தினுடைய மூத்த எழுத்தாளர், பழம்பெரும் எழுத்தாளர், பார்ப்பதற்கே இந்து மதத்துடைய பக்தி படமாக காட்சி தருகிறவர் எழுத்தாளர் பாலகுமாரன். அவருடைய நீண்ட தாடி, நெத்தியில இருக்கிற பொட்டை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா அவர் முஸ்லீம்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கிறதுக்கு பக்தி படமா இருப்பாரு. அவருக்கு ரெண்டு பஞ்சாயத்து தானே.
இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். பிரபலமானவர்களுக்கு பார்த்தாலே நீங்க பல பேரை பட்டியல் போட முடியும். அதை தாண்டி உள்ளுக்குள்ள போனா எக்கச்சக்கமானவர்களிடத்துல இது இருக்கிறது. அதனால முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த அனுமதி தேவையின் நிமித்தம், அவசியத்தின் நிமித்தம் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதலா நீங்க சிந்திச்சால், இல்ல இல்ல இந்த அனுமதி வழங்கக்கூடாது, முஸ்லிமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் அந்த அனுமதியை வழங்கக்கூடாது என்று நீங்கள் வாதிட்டால் சமூகத்திலே பாலியல் குற்றங்களை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்க இந்த அனுமதியை வாய்ப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்குவோம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், எப்ப பார்த்தாலும் ஒண்ணுதான், ஒண்ணுக்கு மேல போக கூடாது அப்படின்னு வாசலை இருக்க சாத்திட்டீங்கன்னா ஏற்படுற விளைவு என்ன தெரியுமா? பாலியல் குற்றங்கள் பெருகும், குறிச்சுக்குங்க. ஏன்? பல காரணங்கள் இருக்கிறது. இப்போ ஒரு பெண்ணு ஒருத்தனை திருமணம் செய்யறான், திடீர்னு சின்ன வயசுலயே கணவன் இறந்துட்டான். இறந்ததுக்கு பிறகு அவளுடைய மறு வாழ்க்கையினுடைய கேள்விக்குறியா நிக்குதா இல்லையா? இவளுக்கு யார் மறு வாழ்க்கையை கொடுப்பது? புதிதாக திருமணம் செய்கிறவர்கள் இந்த பெண்ணை தேர்வு செய்வாங்களா? அந்த பையன் தேர்வு செஞ்சா கூட பையனுடைய பெற்றோர் ஒத்துக்குவாங்களா? உனக்கு என்னடா குறைச்சல், விதவையை போய் கட்டுறங்கிற, புது பெண்ணை கன்னி பெண்ணை பாப்பண்டா அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்ப இந்த பெண்ணுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இருபது வயசுல இருபத்தோரு வயசுல கல்யாணம் முடிச்சிருப்பா, இருபத்தஞ்சு வயசுல கணவன் இறந்துட்டாரு, இப்ப அறுபது வயசு வரைக்கும் இவ எப்படி வாழ்றது? இவளுடைய உடல் தேவைகளை யார் பூர்த்தி செய்யறது? இல்ல அபிஷியலா பூர்த்தி செய்ய முடியாது. ஏற்கனவே கல்யாணம் பண்ணவன் தான் திரும்ப பண்ண வருவான். இல்ல முடியாதுன்னு நீங்க மறுத்தா இவளுடைய தேவைக்கு இவள் தவறான வழியை தேர்வு செய்வாளா மாட்டாளா? தெருவுல நின்று கஞ்சாடை காட்டி பல பேரை மயக்க வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அப்படி நடந்தால் குற்றங்கள் பெருகுமா பெருகாதா? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மொத்த மொத்தமாக கொலைகள் உயிரிழப்புகள் எங்கே ஏற்படுகிறது என்று பார்த்தால் ஆண் சமூகத்தில் தான் அதிகம் ஏற்படுகிறது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் இறப்பு விகிதத்தில் சம சமச்சீரா தான் இருப்பாங்க. ஆனால் மொத்தமான உயிரிழப்புகள் ஏற்படுது பாத்தீங்களா? பெரும்பாலும் அதிலே ஆண்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக விபத்துக்கள், வாகன விபத்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அதிகபட்சமான ஆண்களே மரணிக்கிறார்கள். ஏன்? ஆண்கள் தான் அதிக பயணம் மேற்கொள்வார்கள். வியாபார நிமித்தமாக பல்வேறு தேவைகளுக்காக பெண்களை விட பல மடங்கு அதிகமாக ஆண்கள் பயணிக்கிறார்கள். விபத்திலே கொல்லப்படுகிறவர்களில் ஆண்கள் முதலிடம். நீங்க ஒவ்வொரு ஊருக்கும் காவல்துறையின் சார்பில் பேனர் வச்சிருப்பாங்க பஸ் ஸ்டாண்டுல, இந்த ஆண்டு விபத்திலே இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க பாருங்க. பெண்கள் ஐநூறு, ஆண்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு இருக்கும். அவ்வளவு பெரிய வித்தியாசம் வருகிறது. ஆண்கள் அதிகமாக விபத்திலே கொல்லப்படுகிறார்கள் ஒண்ணு. அதே மாதிரி நாடுகளுக்கு இடையிலே சண்டை நடக்கிறது. சண்டைகளின் போது, போர்களின் பொழுது பாருங்க, போர்க்களத்திலே கொல்லப்படுவது யார்? குண்டு வீசி தாக்கப்படுற நேரத்துல சில நேரங்கள் அத்துமீறி ஊருக்குள்ள குண்டு வீசினா எல்லா மக்களும் கொல்லப்படுவாங்க. ராணுவத்துக்கு ராணுவத்துக்கும் சண்டை நடக்குமே. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் சண்டைன்னா காஷ்மீர் பார்டர்ல இருந்துகிட்டு அடிப்பாங்களே. அப்படி கொல்லப்படுகிற நேரத்துல அங்கே உயிரிழப்புகளுக்கு ஆளாவது யார்? ஆண்களா பெண்களா?
எல்லாருமே ஆண்கள் தான். ஆர்மியில ராணுவத்தில் இருக்கிற எல்லாரும் ஆண்கள் தான், கொல்லப்படுறது எல்லாருமே ஆண்கள் தான். ஒரு குண்டை தூக்கி போடுவோம், ஒரு கேம்ப்ல இருக்கிற ஐநூறு மிலிட்டரி மேன் காலி, ரெண்டாயிரத்தி ஐநூறு மிலிட்டரி மேன் காலி. மொத்த மொத்தமாக ஆண்கள் கொல்லப்படுகிற பொழுது பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது, கணவன் இல்லாத பெண்கள். இப்ப இவங்களுக்கு என்ன பதில்? நீங்க ஒண்ணுக்கு மேற்பட்ட கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டிய. இந்த மாதிரி கல்யாணம் ஆகி விவாகரத்தாகியோ கணவனை இழந்தோ மரணத்தினாலோ கணவன் இல்லாமல் இருக்கிற இந்த பெண்களுக்கு மறுவாழ்க்கை கொடுப்பது யார்? எப்படி? புதிதாக திருமணம் செய்கிறவர்கள் கொடுக்க முன்வர மாட்டார்கள். அது யாருக்கும் பாடம் நடத்த வேண்டிய தேவை கிடையாது. ஏற்கனவே திருமணம் செஞ்சவர்கள் தான் மீண்டும் திருமணம் செய்வதாக இருந்தால் இந்த பெண்களை தேர்வு செய்வார்கள். நீங்க இந்த வாசலை அடைச்சிட்டீங்கன்னா அவங்க எங்க போவாங்க? அவங்களுடைய தேவைக்கு எங்க போவாங்க? நான் கேட்கிறேன், மனிதாபிமானத்தோடு நெஞ்சில கை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க. இது ஒரு பெரிய குற்றமாக பல பேர் நினைக்கிறீங்கல்ல, நெஞ்சில கை வச்சு யோசிங்க. கூடுதலா இருக்கலாம், ஒரு ஒரு சிந்தனைக்கான கேள்விதான், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒருவர் அவருடைய மகள் மருமகன் இறந்து விட்டான், இருபது வயசுல கட்டி கொடுத்தாரு, மருமகன் ரெண்டு வருஷத்துல இறந்துட்டாரு. இருபத்தி ரெண்டு வயசுல மகள் அவருடைய வீட்டிலே வந்து இருக்கிறார். இப்ப இவர்கிட்ட போய் கேளுங்க, என்னப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கேளுங்க. இவர் சொல்லுவார் பதில், அதுல முடிவெடுங்க, அதான் நியாயமான பதில். தன்னுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கணும், என் மகளுக்கு இப்படி ஆனால், என்னுடைய சகோதரிக்கு இப்படி ஆனால், அப்ப அவருடைய மறுவாழ்க்கை கேள்விக்குறியாகுது, யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறது? அப்ப நியாயம் தான். ஒண்ணுக்கு மேற்பட்ட கல்யாணம் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தா தான் அவர்கள் எல்லாம் கரையேறுவார்கள், அவங்க காலத்துக்கு நிம்மதியா வாழ முடியும். இல்லாட்டி ஒண்ணு அவங்க தப்பா போவாங்க, இல்லை என்றால் அவர்களை மற்ற ஆண்கள் தப்பாக பயன்படுத்துவார்கள். தனியா இருக்கிறா வீட்டுல தூண்டில போட்டு பார்ப்போம், சிக்னல் கொடுத்து பார்ப்போம், ஊரே நாசமாய் போயிடும், ஒழுக்க கேடானதா மாறி போய்விடும். எனவே இந்த கட்டுப்பாடுகளோடு கூடிய அனுமதி அவசியமானது. அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னால் ஒரு ஒரு பேச்சுக்கு இல்லைங்க, நீங்க என்னத்தை சொன்னாலும் முடியாதுங்க, அனுமதிக்க முடியாது, அதை ஏத்துக்க முடியல அப்படின்னு சொன்னா அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா? கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவர்கள் கல்யாணம் பண்ண மாட்டார்கள். அதை தாண்டி சின்ன வீடு செட்டப்புக்குள்ள நுழைந்து விடுவார்கள். ரெண்டுலயும் ஒண்ணுதானே. திருமணம் செய்து கொண்டால் அபிஷியலா கண்ணியமா இவ என் மனைவின்னு சொல்லி தெருவுல கூட்டிட்டு போகலாம். எத்தனை பெண்கள் இந்த மாதிரி வேற ஒருத்தருக்கு தனிமையில வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், வெளியில தெரியாம உள்ரங்கமா. அந்த வாசல் திறந்திருக்குதா இல்லையா? இஸ்லாம் அதை சாத்திருது. தப்பான ரூட்ல போகாதப்பா, அனுமதிக்கப்பட்ட ரூட்ல போ என்று சொல்லி இஸ்லாம் அனுமதி வழங்கி இருக்கிறது. எனவே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் என்பது பெண்களுக்கு செய்யப்படுகிற துரோகம் அல்ல. அவ்வாறு செய்யாவிட்டால் தான் பெண்களில் கணிசமான மக்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே அது ஒரு நியாயமான தேவையான ஒரு அனுமதியை தான் உலகத்திற்கு இஸ்லாம் வழங்கி இருக்கிறது.
அடுத்த.